வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா 17 கிலோமீட்டர் தூரம் உள்ள வீராணம் ஏரி சேத்தியாத்தோப்பு பக்கத்தில் ஆரம்பிக்குது நெடுக்கை அப்படிங்கிற இடத்துல. இங்கே பாருங்கள், பொதுப்பணித்துறை வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்களா. இதுதான் வந்து சேத்தியாத்தோப்பு இங்கேருந்து பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து 17 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து 17 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. அப்படியே போயிட்டே இருக்கும். இவ்வளோ பெரிய ஏரி நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது இவ்வளோ பெரிய 17 கிலோமீட்டர் நீளமுள்ள ஏரி எங்கேயாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ பெரிய ஏரி, சோழர்கள் காலத்துது. இங்கே பாருங்கள், ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கள். இந்த ஆலமரத்துக்கு வெளியில் வந்து 40 டிகிரி செல்சியஸு, ஆலமரத்துக்குள்ளே உட்காந்திங்கன்னா 25 டிகிரி செல்சியஸ். இங்கே பாருங்கள் படி, இதில் இறங்கி குளிக்கலாம். ஆனால் முதல்ல இருக்கும். காவேரி ஆறில் நீங்கள் எங்கேயுமே இப்போல்லாம் குளிக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே முதலைகள் வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.